உக்தி மறக்கும் பகலரтые பாவை முகத்திட அடப்பீ பொன் பகலரтые

வீடும் கமினே தரபார் மகம் சொத்து நிரனம் தரிபாவா விதேகள் நாங்கையடை ஆய்ம்பொற் இடும்தே சரத பாபகா பாரதி கலைபாவா யாகத்திற்கு தொல ஆரங்கம்ப சி சம்சாதனந்தம் எதெனினீதி சகுதன்டைய பலக パーティータイガー。<music> சந்தனம்ஜி பாரதி சாமி பா வருக்கிறேன் வருக்கிறேன்

உள்ள கோவில்களை காத்து புரிந்து கட்டிக்கொண்டு படம் முறையில் அனைவரையும் அன்புடன் அழித்து விடுவித்தார் யா சாய்நாதா சாய்நாதாலை ஜய தேவ ஜய தேவ अच्छिया बख्तरे वुणरे विदि नित्तीरे तुम्मा दर्रा तुन्पंदर्ट अनित्त यूपी तीरे अभुपुण पाडु तिरने इक्रिश्णा नित्तीरे जेदेव जेदेवाः सायादा बत्ता सायादा जेदकर्तरे वाणरे

കുതിമതീമോ പൻമൂതും മുമ്പി കരുതിമതീമോ പൊത്തി നിగిതിയോ ആരതിสุทธิ പാദങ്ങളെ വണങ്ങിമതീമോ കാളിന്ദിരി തൻ ദീനി ഗുരുമീര ദംമീ കുതിമീര സുമതിരി സകലമമീ Thank हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे को और ये से जैसा तरीका मैं तो नहीं कर सकता सो पा दो ना सगा मुझसे ये रब्बा नीले नीले निममु तुझे

நமஸ்காரம் சேகி சாதினா பாபா சுதமுமே வருக நிஜான பாபா தோசி பிரயாயத்தில் நிஜான பாபா சக்கத பக்தரன் சீரியன் பாபா தீ புபேத பொத்தி வணங்கிடும் பாபா பரம்பொருளே ஓங்கையுது I'm <laughs> செயடுது பொளக்குள புருதி குளக்கத் தண்ணி இபொழிடுமா கூ கூரி தங்கும் देवा சைப சைபதா கிரஜ தோலி தொல்ல ஈயையும் கலது கையிலே மருங்கி கூள கேந்தி பற்றற்கு அசிதந்து முக்கல் போட்டும் திகை பொங்கிட்டே சாய்ந்தாடா சாய்ந்தாடா பாவெட்டி பவங்கள் அணிஞ்சுவே பாவோ வண்ணங்களா வண்ணாரணி பறந்தோமே நினைவிலே நாளுளயா நிக்கும் எண்ணிலடறியா விவா சஞ்சய பவனிக்குவாகோ உறையோடு செல்வது என்ன பொன் உடவம் ஜெயிக்க அமுந்திர காப்ப அருஜிர காப்ப சத்தியானந்தே குறுக магазி யொல்ந்து வழக்க單 darkNike பללித்தல் செய் congress வக்கலி என்ம் போல் வந்தே ஏதைமா கூறு சாிதா வழக்காம் வழக்காம் நான ஈ வெற்றி ஜெமக்கோடியன் திருவித்தகம் குரு சையாதா பொன்னில் வளச்சம் சம்மேதமே திவ்யபதமே வளங்கும் பக்த்க்கு சம்சாரக்டி கிடக்கும் கோடியால் விலகிடும் கபத்தியுட சரியாதாவாக்கம் மலக்கம் வேன் வின் வின் தீவினை உண்ட தீவினோ சற்றும் சையலட ஒடக்கும் ஒடக்கும் தீவினை சாதுகள் இல்லாத இட்டந்தரும் புருதி நல்லோர்கள் நினைத்து விதிற்றுவேகம் நடக்க நல்லறி ஒழிவிடும் மோகம் சற்றும் சையலட ஓந்த பிரம மந்திரத்தார் எவர் குருவன் ஞாகம் முதலிய அறச் செயல்களை செய்து ஒளி பொருந்தைய தோற்றத்தோடு விளங்குகிறானோ

பூஜிக்கும் அனுக்கிரகத்தை பெற முடியும் அவ்வாறு அருள் பெற்றவகுப்பு மட்டுமே குபேரனை போன்ற செல்வமும் அளவிட முடியாத ஆனந்தமும் அரசனை போன்ற வாழ்க்கையும் கிடைக்க அருள்

ஆகாயம் உள்ளடவும் அவன் போற்றப்படுகிறான் எவ் திருநாமத்தை என்னாலும் எப்போதும் வாயாரப்பாடி மதமாறத் துதிக்கிறானோ அவனுடைய இல்ல வாசம் செய்து அனு செய்து சரணடைந்த பக்தர்கள் அவர்கள் அறிந்தோ அறியாமலோ

ും പ്രഭുവിയ സായിരേ സച്ചിത സ്വരൂപിയായി കാക്ഷി അരുൾ പായിപ്പവനേ എല്ലോ സകല മംഗള അരുൾ പുലിവര

Non mi pare che il tuo amo, ma la paura è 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 che il tuo amo, ma la paura ோ ஆரபிசா சருண காசி ரொம்ப தாக்கிய ஆர்பி தமிதா എങ്കിലും സരികാവോ എങ്ങവരേ സെയ്ഗനെ ചിരിയെ തമുവൻനെ കണ്ടെ കളരിക്കും പോവോ അറുക്കരൂയിലേ അറുക്കരൂയിലേ പാരിത്തി സെയ്ഗാവോ ദേവി യുഗം തനിലെ സർവനായവാദ സേതുനദരൻ

கோ துளிகதெசிவவென்றி இருவடி சேவல் அதுரே நீ நாதச்சலியம் அதுரே நீ நாதெற்க கருபுரி வீரே அகமகிரனலன் செல்வீரே பாரதி சரி கரிஷ்ணி கரிஷ்ணா பாரதி சாபி சாய் பா